இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தி, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதியில் தொடர்ந்து சூறை காற்றானது வீசி வருகின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ராமேஸ்வரம் பகுதியில் காற்றின் வேகம் எவ்வாறாக இருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. அதாவது தெற்கு வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறி மாறி தமிழகம் நோக்கி தற்போது நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக வந்து நேற்று முதலே நேற்று காலை காலை முதலே வந்து ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக காற்றின் வேகம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் காரணமாக கடல் சீற்றம் ஏற்பட்டு பாம்பன் கடல் பகுதியில வந்து தற்போது வந்து கடல் சீற்றம் அதிக அளவில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த கடல் சீற்றமானது மிகுந்த ஆக்ரோஷத்துடன் வந்து கடல் சீற்றமானது அடித்து வருகிறது. பாம்பன் பாலம் மற்றும் கரையோரம் வசிக்கக்கூடிய வீடுகள் மற்றும் மரங்கள் ஆகியவற்றின் கூட கடுமையாக வந்து தற்போது வந்து இந்த கடல் சீற்றமானது ஆக்ரோஷத்துடன் காணப்பட்டு வருகிறது. அதே போல ராமேஸ்வரத்தை அடுத்த தனுஷ்கோடி கடல் பகுதியிலும் வந்து இந்த கடல் சீற்றமானது காற்றின் வேகம் மற்றும் கடல் சீற்றமானது மிகுந்த அளவில் வந்து மிகுந்த அலைகளை எழுப்பி தற்போது வந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில வந்து யாரும் கடலில் இறங்க இறங்க இறங்காத வண்ணம் தற்போது போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வர்றாங்க. அதே போல ராமேஸ்வரத்திலிருந்து வெளியூர் செல்லக்கூடிய செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்து வந்து பாம்பன் பாலத்துல வந்து இந்த காற்றின் வேகம் அதிகமாக இருக்க இருப்பதன் காரணமாகவும், அதே போல வந்து மிகுந்த மேகமூட்டத்துடன் காணப்படுவதாகவும், மிகுந்த அதாவது மிக மிதமான வேகத்திலேயே வந்து முகப்பு விளக்குகளை எரிய எரிய விட்டு தற்போது சென்று வராங்க. அதன் காரணமாக வந்து இந்த புயலின் தாக்கம் காரணமாக தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை விடுமுறை அளித்து தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதே போல வந்து ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வந்து மீனவர்கள் யாரும் மரம் உத்தரவு அதாவது மறு உத்தரவு வரும் வரை வந்து மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. அது இந்த இந்த சூழ்நிலை வந்து தற்போது வந்து நேற்று பெய்ய தொடங்கிய இந்த மழையானது தற்போது வரை இன்றும் பெய்து வருகிறது. காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் வந்து கரையோரம் அதாவது கடற்கரையோரம் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக பாதுகாப்பாக இடத்திற்கு செல்லுமாறு வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக தற்போது அறிவித்திருக்காங்க. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
மற்றும் ஒரு முக்கிய செய்தி, தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.